ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. ஸ்டார்டிங்லேயே மதுரையை போட்டிருக்கேன். அப்போ இன்றைக்கி நம்ம மதுரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்துட்டு ஒரு முடிவுக்கு வர வேணாங்க. நம்ம மதுரையில் இருக்க காவல் தெய்வங்கள் இருக்காங்களே, அவங்கள பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் சொல்ல போகிறோம். மதுரைன்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது டெம்பிள் சிட்டின்னு சொல்லுவோம். அப்புறம் வந்துட்டு ஃபெஸ்டிவல் சிட்டின்னு சொல்லுவோம். அதாவது எப்பயுமே திருவிழா கோலத்தில் எதா இருக்கும் அப்படின்னு நம்ம வந்துட்டு சொல்லுவோம். அப்புறம் தூங்கா நகரம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பல கடவுள் இருக்க இடத்துல காவல் தெய்வங்கள் பலரை பற்றி இந்த ஒரு வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேங்க. Madurai மாநகரம் இப்போதாங்க Madurai வந்துட்டு ஒரு பெரிய சிட்டியாக இருக்குது. ஆனால் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒரு பெரிய கிராமமாக இருந்த ஒரு ஊர் தாங்க நம்மளோட Madurai. இயற்கை மேலே வச்சிருக்க அந்த ஒரு பக்தி, தெய்வ நம்பிக்கை எல்லாத்துலேயுமே வந்துட்டு நேர்மையாக இருக்குது. என்னதான் நம்ம பசியில் இருந்தாலும் அடுத்தவங்க பசியில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற அந்த ஒரு மக்கள், அவங்க பண்ணுற வணிகத்தில் வந்துட்டு அந்த ஒரு ட்ரேடில் வந்துட்டு அவங்க ரொம்பவே நியாயமாக இருக்கிறது. இது போல் நல்ல ஒரு பரந்த உள்ளம் இருக்க ஒரு மக்கள் தாங்க நம்ம Madurai மக்கள் எல்லாருமே. இந்த மாதிரி ட்ரேட் பண்ணுறதுக்கு வந்துட்டு மதுரைக்குள்ளே நிறையா மக்கள் வந்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி வரவங்க இங்கே வந்து செட்டில் ஆவாங்க. ஸோ அவங்க அவங்க வழிபடுறதுக்கு அவங்களோட குல தெய்வங்களை வந்துட்டு இங்கே கொண்டு வருவாங்கல்ல, அந்த குல தெய்வங்களை பற்றி அந்த அவங்களோட வழிபாடு எப்படி இருந்துச்சு அதை பற்றி தான் நான் இந்த ஒரு வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க இந்த ஒரு வீடியோவை ரொம்பவே டீட்டெயில்டாக நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இந்த செட்டில்மெண்ட் வந்துட்டு அப்போ மட்டும் நடக்கலைங்க, இப்போ வரைக்குமே ட்ரேடுக்கு வர பலரும் வந்துட்டு நிறைய இடத்துல வந்துட்டு இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கப்ப அவங்களோட குல தெய்வங்களை கொண்டு வராங்களே, அதை வந்துட்டு அது அவங்க குல வழக்கப்படி அப்புறம் வந்துட்டு அந்த சமூக அடிப்படை இருக்குல்ல, அந்த ஒரு இதை வந்துட்டு எடுத்துக்கொண்டுட்டு அப்புறம் வந்துட்டு அவங்கள வந்துட்டு சில வழிபாடு முறைகளை வந்துட்டு உருவாக்கிக்கிட்டாங்க. அப்போ வந்துட்டு ஆகம விதிகள் இருக்குல்ல, அதுக்கு அப்பாற்பட்ட நிறையா விஷயங்களை அவங்க வந்துட்டு செஞ்சாங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னு வைங்களேன், அதாவது நம்ம எந்த கோவில்லையுமே வந்துட்டு மூலவர் சிலையை வந்துட்டு தொட்டு கும்பிட்டு யாருனாலையுமே ஈஸியாக போய் தொட்டு கும்பிட முடியாதுங்க. ஆனால் இவங்க அதை எல்லாத்தையும் மீறி யாருனாலும் கடவுளை போய் தொட்டு கும்பிட்டு வழிபடலாம் அப்படின்றத அவங்க வந்துட்டு கொண்டு வந்தாங்க. அதாவது நம்ம Madurai வந்துட்டு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குங்க. அது சிலர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், நம்ம மதுரையை சுற்றி நாலு பக்கமே காவல் தெய்வங்கள் இருந்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்றத சொல்கிறாங்க. மேற்கு வெஸ்ட் சைடு இருக்குல்ல, வெஸ்ட் சைடு வந்துட்டு கோச்சடைய முத்தையா வந்துட்டு காவல் தெய்வமாக இருக்காரு அப்படின்றத சொல்கிறாங்க. அப்புறம் ஈஸ்ட் கிழக்கு பக்கம் வந்துட்டு தெப்பக்குளம் mariamman வந்துட்டு காவல் தெய்வத்து காவல் தெய்வமாக இருக்காங்க. அப்புறம் சவுத் சைடு தெற்கு பக்கம் வந்துட்டு வெயிலுகந்த அம்மன் வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் நார்த் சைடு பார்த்தீங்கன்னு வைங்களேன், நம்மளோட தல்லாகுளம் கருப்பசாமி இருக்காங்க அப்படின்றத சொல்கிறாங்க. நாலு பக்கமே வந்துட்டு நம்ம மதுரையை சுற்றி Madurai மக்களை வந்துட்டு காப்பாற்றுறதுக்காக காவல் தெய்வங்கள் இருந்துக்கிட்டே இருக்காங்க எப்பயுமே நம்மளை ரொம்பவே பாதுகாப்பாக வச்சுப்பாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. மதுரையோட ஈஸ்ட் சைடு பார்த்தீங்கன்னு வைங்களேன், மேலமடை, அதாவது கிழக்கு பக்கத்தில் வந்துட்டு மேலமடை அப்படின்ற ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊரில் வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும் ரொம்பவே ஃபேமஸான ஒரு கோயில் இருக்குன்னு. கண்டுபிடிச்சிட்டிங்களா? அது நம்ம பாண்டி முனீஸ்வரர் கோயில் தாங்க. இந்த ஒரு கோவிலில் நம்ம பாண்டி தாங்க மூலவர் சிலையாக வந்துட்டு இருக்காரு. நம்ம ரொம்ப கோவமான தெய்வங்கள்னு சொல்லுவோம்ல, அதில் இந்த ஒரு பாண்டி முனீஸ்வரரும் ஒருத்தருங்க. அப்புறம் நம்ம மதுரைனாலே ஃபெஸ்டிவல் தாங்க. அந்த ஃபெஸ்டிவல் திருவிழா நகரம்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இருக்கப்ப முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே திருவிழா கோலத்தில் இருக்க ஒரு கோவில் நம்மளோட இந்த ஒரு பாண்டி முனீஸ்வரர் கோயில் தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னு வைங்களேன், எப்பயுமே அங்கே வந்துட்டு கெடா வெட்டு நடந்துக்கிட்டே தான் இருக்கும். கோவில் எப்பயுமே ஜெகஜோதியாக இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இங்கே வந்துட்டு கேஸ்ட், ரிலீஜியன் அந்த மாதிரி எந்த ஒரு டிஃப்ரென்சியேஷன் பண்ணாமல், யாரையுமே வந்துட்டு டிஸ்கிரிமினேஷன் பண்ணாமல் அவங்க வந்துட்டு கோவிலுக்கு எல்லாருமே வந்துட்டு நார்மலாகவே வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்களேன், இந்த ஒரு கோயிலில் இருக்க அந்த ஒரு பாண்டி ஐயா இருக்கார்ல, அவரை வந்துட்டு நெடுஞ்செழிய பாண்டியன் அப்படின்ற அவரோட மறுபிறப்பு அப்படின்றத சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு செவிவழி கதையும் இருக்குங்க. அதை நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லட்டா? அதாவது வள்ளியம்மாள் பெரியசாமி அப்படின்ற ஒரு ரெண்டு பேர் வந்துட்டு நம்மளோட மாட்டுத்தாவணி பக்கத்தில் இருக்க இந்த ஒரு மேலமடைக்கு வந்து நைட்டில் வந்துட்டு ஸ்டே பண்ணுறாங்க. அப்படி ஸ்டே பண்ணுறப்ப ஒரு ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க நைட்டு தூங்கிட்டு இருக்கப்ப வந்துட்டு வெள்ளியம் வள்ளியம்மாள் இருக்காங்கல்ல, அவங்களோட கனவுல வந்துட்டு ஒரு பெரிய தாடி வச்சு ஒரு முனிவர் வந்துட்டு வராரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்துட்டு நெடுஞ்செழிய பாண்டியன், நான் கோவலனுக்கு வந்து தப்பான தீர்ப்பு கொடுத்ததுனால நான் வந்துட்டு ஈசனை நோக்கி கடும் தவ தவம் வந்துட்டு இருந்துக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி இருக்கப்ப ஈசனும் வந்துட்டு என்னோட தவத்தை ஏற்றுக்கிட்டு அவர் வந்துட்டு எனக்கு மறுபிறவி கொடுக்குறாரு. நீ படுத்திருக்க இடத்துக்கு கீழே வந்துட்டு எட்டு அடி ஆழத்தில் தோண்டினேன்னா நான் வந்துட்டு ஒரு முனீஸ்வரர், அதாவது மெடிடேஷன் பண்ணிட்டு நான் வந்துட்டு சிலையாக வந்துட்டு இருப்பேன். அதை நீ எல்லாருக்கும் தெரிய வச்சேன்னு வையேன், நான் உன்னையும் உன்னோட குடும்ப மக்களையும் வந்துட்டு ரொம்பவே காவல் காத்துப்பேன் அப்படின்றத அவர் வந்துட்டு சொல்கிறாரு. திடீர்னு எந்திரிச்ச, அதாவது டக்குன்னு எந்திரிச்ச அந்த ஒரு வள்ளியம்மாள் இருக்காங்களே, அதை அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் ஊர் மக்கள் எல்லார்கிட்டையுமே சொல்கிறாங்க. சொன்ன உடனே அடுத்த நாள் காலையில் வந்துட்டு அந்த இடத்த தோண்டி பார்க்குறப்ப அங்கே வந்துட்டு இந்த ஒரு சிலை வந்துட்டு கிடச்சிருக்குங்க. அதாவது பாண்டியையாவோட சிலை. அதை வந்துட்டு அவங்க ஒரு சின்ன குடிசையில வந்துட்டு கட்டி அதை வந்துட்டு வழிபட ஆரம்பிக்கிறாங்க. பாண்டிய நாட்டு மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே வந்துட்டு பாண்டியையா நம்மளை ரொம்பவே பத்திரமா காவல் காப்பாரு அப்படின்றத நம்பி இருக்காங்க. அப்புறம் இப்போ அந்த ஒரு பாண்டி கோயில் மிகப்பெரிய ஒரு கோயிலாக வந்துட்டு இருக்குங்க. நம்ம மதுரையை சுற்றி இருக்க நிறைய கிராமங்கள், மேலமடை, மானகிரி, ஊத்தங்குடி, அப்புறம் vandiyur, கருப்பாயூரணி, இந்த மாதிரி நிறைய கிராமத்துக்கு வந்துட்டு பாண்டிமுனி தான் காவல் தெய்வமாக வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பல லட்ச பேருக்கு வந்துட்டு நம்ம பாண்டி முனி வந்துட்டு குலதெய்வமாகவும் இருக்காருங்க.
நீங்கள் மதுரைக்குள்ளே போயிட்டு ஒரு ரேண்டமான பிளேஸில் நின்றுட்டு பாண்டின்னு கூப்பிட்டீங்கன்னு வைங்களேன், நார்மலாக குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேராச்சும் அந்த ஒரு இடத்துல டேர்ன் பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு பாண்டி மேலே வந்துட்டு நம்பிக்கை வச்சு அவங்களோட குழந்தைங்களுக்கு பாண்டின்னு நிறையா பேர் வந்துட்டு பேர் வச்சுருப்பாங்க. இந்த பாண்டி இருக்கார்ல, இவர் வந்துட்டு ஒரு பியூரான வெஜிடேரியனுங்க. இது சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, அங்கே பின்னாடி இருக்கார்ல சமயக்கருப்பர், அவருக்கு தாங்க இங்கே வெட்டுற கெடா கோழி எல்லாமே வந்துட்டு படைக்கப்படும். நம்ம க பாண்டி ஐயாக்கு எதுவுமே வந்துட்டு படைக்கப்படாது. எல்லாருக்குமே வந்துட்டு பாண்டி ஐயா மேலே ரொம்பவே ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கோவிலில் வந்துட்டு சிலை வந்துட்டு லைட்டாக டேமேஜ் ஆயிடுச்சுனாலோ இல்லை சிதையப்பட்டிருக்குனாலோ நம்ம வந்துட்டு அதை அபசகுணமாக எடுத்துக்கிட்டு அந்த சிலையை வந்துட்டு யாருமே வழிபடக்கூடாதுன்னு ரொம்ப தூரத்தில் வச்சுருவோம், இல்லை வேறு ஏதாச்சும் பண்ணிடுவோம்ல. ஆனால் இங்கே வந்துட்டு எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டாக வந்துட்டு நம்ம சமயக்கருப்பர் இருக்கார்ல, அவரோட கை கால் தலை இது எல்லாமே வந்துட்டு துண்டு துண்டாக வெட்டப்பட்டிருக்கோங்க. அந்த சிலையை தான் இன்னுமே வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஏன்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒரு பிரிட்டிஷ் ரூலர், பிரிட்டிஷ் பீரியடில் வந்துட்டு ஒரு பிரிட்டிஷ் ரூலர் வந்துட்டு வேட்டைக்கு வராரு. அப்படி வரப்போ வந்துட்டு அவர் நம்ம கருப்பனோட அந்த ஒரு வீரத்தை பார்த்து ரொம்பவே வந்துட்டு பொறாமப்பட்டு அவரோட தலையையும் கையையும் காலையும் வந்துட்டு வெட்டினதாக வந்துட்டு சில குறிப்புகள் வந்துட்டு இருக்குங்க. அதனால நம்ம கருப்பர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒரு நாள் ஒருத்தவர் கனவுல வந்துட்டு எனக்கு வந்துட்டு புது சிலை எதுவுமே வைக்க வேணாம், இருக்க சிலையை அந்த ஒரு துண்டுகள் இருக்குல்ல அதை வந்துட்டு நீங்கள் என்னோட உடம்புல வந்துட்டு ஒட்ட வைக்க வேணாம், எதுவுமே பண்ண வேணாம், நான் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்றத அவர் வந்துட்டு சொல்லியிருக்காரு. அதனாலேயே வந்துட்டு இன்னுமே அந்த ஒரு சிலைக்கு வந்துட்டு அவங்க எந்த ஒரு பார்ட்ஸையுமே இன்னும் ஒன்றும் வைக்கல. அது மட்டும் இல்லாமல் புது சிலையை வந்துட்டு மாற்றலை. அந்த செதஞ்ச துண்டு துண்டாக வெட்டப்பட்டிருக்குல அதுக்கு வந்துட்டு சந்தன குங்குமம் வச்சு மாலை போட்டு அதை இன்னுமே வழிபட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இவர் காவல்காரர் பாண்டி ஐயா இருக்கார்ல, அவரோட காவல்காரர். அதனால வந்துட்டு இவருக்கு வந்துட்டு நான்வெஜ் எல்லாமே படைக்கப்படுதுங்க. இந்த கோயிலில் வந்துட்டு குழி குறி சொல்கிறது, அப்புறம் வந்துட்டு அருள்வாக்கு கேட்குறது, நல்ல காரியம் ஏதாச்சும் பண்ணுறதுன்னு வைங்களேன், அவங்க வந்துட்டு பூ பூ கட்டி போட்டு பார்ப்பாங்க. அப்படி போட்டு அதில் வந்துட்டு நல்லது வந்துச்சுன்னா தான் அந்த ஒரு காரியத்தை வந்துட்டு அவங்க வந்துட்டு பண்ணுவாங்க. இல்லைன்னா அதை வந்துட்டு அப்படியே ட்ராப் பண்ணிடுவாங்க. இது மட்டும் இல்லைங்க, நிறையா பேருக்கு வந்துட்டு அந்த கோர்ட்டுக்கு போகிறதுனா அவங்க மேலே வந்துட்டு ஏதாச்சும் வழக்கு இருந்துச்சுன்னா அவங்க வந்துட்டு கோர்ட்டுக்கு போகிறது நிறையா பிரச்சனை வந்துட்டு இருக்கும்ல. அந்த மாதிரி கோர்ட்டுக்கு போகாத பிடிக்காதவங்கெல்லாம் வந்துட்டு அவங்களோட பிரச்சனையை வந்துட்டு பாண்டி ஐயாக்கு முன்னாடி வந்துட்டு சொல்லி அவரை வந்துட்டு தலைவராக வந்துட்டு எடுத்துக்கிட்டு அந்த ஒரு பிரச்சனையை வந்துட்டு ரெண்டு தரப்புல இருந்தும் அவங்க வந்துட்டு பேசி முடிச்சு அங்கேயே எல்லா பிரச்சனையுமே தீர்த்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி அங்கே வந்துட்டு அவங்க தீர்ப்பு பேசிக்கிட்டு இருக்கப்ப யாராச்சும் பொய் சொன்னாங்க அப்படின்னா பாண்டி ஐயா அவங்களுக்கு அதுக்குரிய தண்டனையை அப்பயே கொடுத்துருவாரு அப்படின்றது எல்லாருனாலையுமே நம்பப்படுதுங்க. நிறையா பேரோட குலதெய்வமா, அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்துட்டு வழிபடுற ஒரு தெய்வமாக வந்துட்டு இந்த சமயக்கருப்பரும் பாண்டி ஐயாவும் இருக்காங்க. அவங்கள பற்றி இப்போ சில இது நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து நம்ம வந்துட்டு யாரை பற்றி பார்க்க போறோம்னா கோச்சடை முத்தையாவை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறது. கோச்சடை முத்தையா நம்ம மதுரையிலேருந்து செவன் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க.
மேலக்கல் ரோடு இருக்குல்ல, அந்த ஒரு ரோட்டில் தான் இந்த ஒரு கோச்சடை முத்தையா கோயில் வந்துட்டு இருக்குது. அதாவது தென்கரை வைகை ஆறு இருக்குல்ல, இங்கே வந்துட்டு இருக்க ஒரு சின்ன ஒரு கிராமம் தான் கோச்சடை அப்படின்ற கிராமம். கோச்சடையானோட ஹெட் குவார்ட்டர்ஸாக இந்த ஒரு கிராமம் இருந்திருக்கலாம், அதனால கோச்சடை அப்படின்ற பேர் வந்திருக்கலான்றது சிலர் வந்துட்டு சொல்கிறாங்க. பாண்டி அப்படின்ற நேம் எப்படி காமனாக இருக்குமோ, முத்தையா அப்படின்ற நேமுமே வந்துட்டு மதுரைக்குள்ளே காமனாக நிறையா பேர் வச்சிருக்க ஒரு பேராக தாங்க இருக்கும். அதாவது நிறைய பேர் வந்துட்டு புது வண்டி, அதாவது நிறையா வெஹிக்கிள்ஸ் வந்துட்டு வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக வீடு கட்டி போகிறவங்க அவங்க எல்லாருமே வந்துட்டு அந்த ஒரு சாவியை கொண்டு வந்து இங்கே வச்சு வழிபட்டது தான் அவங்க வந்துட்டு வேலையை அடுத்த வேலையை பார்ப்பாங்க அப்படின்றதுமே சொல்லப்படுது. அதாவது நாட்டார் தெய்வம் இந்த கோயிலில் இருக்கார்ல, அவர் வந்துட்டு வில் ஆயுதம் வச்ச ஒரு ஐயனாரா வந்துட்டு இருக்காரு அப்படின்றத சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மூலவர் வந்துட்டு ஐயனார் இருந்தாலும் அங்கே வந்துட்டு பிரதான தெய்வமாக வந்துட்டு முத்தையா சாமியும் அப்புறம் வந்துட்டு கருப்பையா சுவாமியும் தான் ரொம்பவே மோஸ்ட் ஃபேமஸாக நிறையா பேரால் கும்பிடுறப்படுற ஒரு தெய்வமாக இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த கோச்சடை இருக்குல்ல, இங்கே இருக்க வில்லேஜ் மக்கள் அவங்களோட நம்பிக்கை உரிய ஒரு தெய்வம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஃபேவரட்டான தெய்வம். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே கும்பிடுறப்படுற எல்லாருமே நிறையா பேர் வந்துட்டு கும்பிட்டு நம்பிக்கை வச்சிருக்க ஒரு தெய்வமாக இந்த ஒரு ரெண்டு கடவுளையுமே பார்க்குறாங்க. முத்தையா அப்படின்ற பேர் ஃபர்ஸ்ட் இல்லை, மூத்த ஐயன் அப்படின்றது தான் இருந்துச்சு. அது காலப்போக்கில் நிரவி முத்தையா அப்படின்றது கூப்பிடப்படுது அப்படின்றதையுமே சொல்கிறாங்க. அதாவது நம்ம இந்த ஒரு கோவில் இருக்குல்ல, இந்த கோவிலுக்கும் வந்துட்டு அப்புறம் நம்மளோட ஃப்ரீடம் இருக்குல்ல, அதுக்கும் ஒரு ரிலேட்டடான ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. அதை நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். கிபி seventeen seventy two May twenty five British வந்துட்டு காளையார் கோயிலை அட்டாக் பண்ணி முத்துவடுகனார் வந்துட்டு இறந்தார். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியுங்க. அப்போ நாச்சியாரும் மருது பாண்டியர்களுக்கும் தெரிய வந்துச்சு, ஓகே சிவகங்கையை அட்டாக் பண்ண போகிறாங்கன்ட்டுன்னு. ஸோ அவங்க வந்துட்டு சிவகங்கையிலேருந்து விருப்பாச்சி அப்படின்ற ஒரு இடம் பழனிக்கிட்ட இருக்குது, அங்கே போய் எட்டு வருஷத்துக்கிட்ட ஒளிஞ்சிருந்தாங்க. அவங்களுக்கு தேவையான படை எல்லாத்தையுமே திரட்டிட்டு அவங்க செவன்டீன் செவன்டி நைனில் Madurai பார்டருக்கு வராங்க. வந்த அவங்க வரதை தெரிஞ்சா பிரிட்டிஷ் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க வர ரூட்டை வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க கோச்சடை வழியாக தான் வராங்க அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. நம்ம ஹைதர் அலி இருக்கார்ல, அவர் திண்டுக்கல் ஃபோர்ட்டில் வந்துட்டு இருந்தார். அவரை முடிஞ்ச அளவுக்கு அவரோட ஃபோர்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு மருது பாண்டியர்களுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இந்த ஒரு ரூட்டு தெரிஞ்ச அந்த பிரிட்டிஷ்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், அங்கே இருந்த கோச்சடை முத்தையா கோயில் இருக்குல்ல, அங்கே ஒரு பெரிய புளிய மரம் இருக்குது. அந்த புளிய மரத்துக்கு கீழே வந்துட்டு அவங்க ஒளிஞ்சுக்கிறாங்க, கன் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு. அதை வந்துட்டு அங்கே இருந்த பக்தர்களில் ஒருத்தர் வந்துட்டு மருது பாண்டியர்களுக்கு சொல்கிறாங்க, இங்கே வந்துட்டு பிரிட்டிஷ் வந்துட்டு அவங்களோட ஆர்மிஸோடு இருக்காங்க கன்னோட, ஸோ நீங்கள் சேஃபாக இருந்துக்கோங்கன்னு சொன்ன உடனே மருது பாண்டியர்கள் அவங்க பிளானை சேஞ்ச் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மரத்தை சுற்றி வைக்கோல் இருக்குல்ல, வைக்கோலை சுற்றி வச்சு விட்டு அதை பொருத்தி விட்டுடுறாங்க. பொருத்தினவனே ஹீட்டு தாங்க முடியாமல் ஃபயரில் வந்துட்டு பிடிச்சிக்கிட்டு அந்த ஒரு பிரிட்டிஷ் ஆர்மி வந்துட்டு அந்த ஒரு வாரையே வந்துட்டு ட்ராப் பண்ணிட்டு அவங்க ஓடி போயிடுறாங்க. அப்புறம் நம்ம மருது பாண்டியர்கள் அங்கே அங்கே இருந்த முத்தையாவை வந்துட்டு வழிபட்டுட்டு அங்கே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு காளையார் கோயிலுக்கு ரிட்டர்ன் ஆகிடுறாங்க.
போனவுடனே அங்கே இருந்த காளையார் கோயிலோட ஃபோர்ட்டையும் அந்த கோட்டையை அவங்க வந்துட்டு திரும்பி மீட்டெடுத்துட்டாங்க. இந்த ஒரு வீர வரலாறு இந்த ஒரு கோச்சடையான் கோயிலுக்கு இருக்குங்க. மதுரையில் வந்துட்டு தவிர்க்க முடியாத நாட்டார் தெய்வங்கள்ல இந்த ஒரு கோச்சடையான் தெய்வமும் ஒன்று. அப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா தெப்பக்குளம் மாரியம்மனை பற்றி தாங்க. அதாவது ஆதி தெய்வமாக இந்த ஒரு தெப்பக்குளம் மாரியம்மனை ப எல்லாருமே பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மதுரை மீனாட்சி இருக்குல்ல, மீனாட்சிக்கே ரொம்பவே பிடிச்ச ஒரு தெய்வமாக இந்த ஒரு மாரியம்மனை சொல்கிறாங்க. பாண்டியர்கள், சேதுபதி, நாயக்கர் இவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த மாரியம்மனை வழிபட்டிருக்காங்க அப்படின்றத சொல்கிறாங்க. பல மன்னர்கள் வந்துட்டு போருக்கு போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டு வீரத்தோட இந்த ஒரு போருக்கு வந்துட்டு போகிறோம், நாங்கள் வெற்றி பெற்று திரும்பணும் அப்படின்றத இங்கே வந்துட்டு கும்பிட்டு போவாங்க அப்படின்ற குறிப்பு இருக்குது. என்னதான் திருமலை நாயக்கர் வந்துட்டு தெப்பக்குளத்தை கட்டியிருந்தாருமே, அது வந்துட்டு இப்போ mariamman தெப்பக்குளம் தான் இப்போ வரைக்குமே கூப்பிடப்பட்டுக்கிட்டு இருக்கு. நாயக்கர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு அவங்களோட அரண்மனையை கட்டுறதுக்காக இங்கே வந்துட்டு பள்ளம் தோண்டி இருக்காங்க. அப்படி தோன்றப்ப அது மிகப்பெரிய பள்ளமானவனே அதை வந்துட்டு அவங்க ஒரு குளமாக வந்துட்டு விட்டு போயிடுறாங்க அப்படின்றது எல்லாருனாலையுமே ஒரு சொல்லப்படுற ஒரு விஷயமா இருக்குங்க. கூன் பாண்டியன் அப்படின்ற ஒரு பாண்டியன் வந்துட்டு மதுரையை வந்துட்டு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அப்படி பண்ணுறப்ப இந்த ஒரு தெப்பக்குளம் சைடு இருக்குல்ல, இது வந்துட்டு மகிழ மர காடாதாங்க இருந்திருக்கு. அங்கே குறும்பர்கள் அப்படின்ற ஒரு இனத்தவர்கள் வந்துட்டு வந்து அவங்க வந்துட்டு இங்கே ஆக்கிரமிச்சு அவங்க அங்கே வாழ்ந்த மக்கள் எல்லாரையுமே வந்துட்டு அடிமைப்படுத்தி ரொம்பவே வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது வந்துட்டு கூன் பாண்டியனுக்கு தெரியப்பட்டவனே அவர் வந்துட்டு அந்த இடத்துக்கு அவரோட படையை திரட்டிட்டு போய் அந்த குறும்பர்கள் அப்படின்ற இனத்தவர்களை வந்துட்டு அழிச்சு அவர் வந்துட்டு அவங்களோட ஃபீ பீப்புளை வந்துட்டு ஃப்ரீ பண்ணிடுறாரு. அப்போ வந்துட்டு சவுத் சைடு ஆஃப் நம்மளோட வைகை ஆறு இருக்குல்ல, வைகை ஆத்தோட சவுத் சைடு வந்துட்டு அவருக்கு இந்த ஒரு சிலை வந்துட்டு கிடைக்கப்படுது. சிலையை எடுத்தவனே வந்துட்டு அவர் வழிபட்டு அங்கே வந்துட்டு கோவில் எழுப்பிடுறாரு. அடுத்து அவர் போகிற எல்லா போருக்குமே வந்துட்டு இந்த ஒரு மாரியம்மனை கும்பிட்டுட்டு தான் போவார் அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்குது. எப்படி அந்த காலத்தில் வந்துட்டு அவங்க போருக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு இங்கே வந்துட்டு சாமி கும்பிட்டு போவாங்களோ, அதே மாதிரி இப்பயுமே நிறையா சில்ட்ரன்ஸ் வந்துட்டு அவங்க எக்ஸாம் எழுத போகிறப்ப இங்கே வந்துட்டு சாமி கும்பிட்டு போகிறது. அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் காம்படிஷன் இருந்துச்சுன்னா அதில் வின் ஆகுறதுக்காக சாமி கும்பிட்டு போகிறது அப்படின்னு இங்கே நிறையா பேர் வந்துட்டு பண்ணிக்கிட்டு தான் இப்போ வரைக்குமே இருக்காங்க. இந்த கோயிலில் தராங்களே அந்த தீர்த்தம், அந்த தீர்த்தம் வந்துட்டு அம்மை நோய் அந்த மாதிரி இன்னும் பல நோயை வந்துட்டு சரியாக்கும் அப்படின்றது பலர்னாலையுமே நம்பப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு விஷயமாகும். இது வந்துட்டு அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுற அந்த ஒரு தண்ணீர் இருக்குல்ல, அதை வந்துட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் பிடிச்சி அவங்க வந்துட்டு அந்த ஒரு ரூம்குள்ளேயே வச்சுருப்பாங்க. அதாவது மூலவர் சிலை இருக்குல்ல, அந்த சிலைக்கு பக்கத்துலேயே அந்த தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். யாராச்சும் இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நோய் வந்திருக்கு, இதுக்கு தீர்த்தம் கொடுங்கன்னா அவங்க வந்துட்டு சாமி கிட்ட வச்சு எடுத்து தீர்த்தத்தை வந்துட்டு ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. மதுரை மீனாட்சிக்கு அப்புறம் நம்ம மீனாட்சிக்கு ஈக்குவலாக கும்பிடப்படுற ஒரு சாமி எதுனா நம்ம தெப்பக்குளம் mariamman தாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது தல்லாகுளம் கருப்பசாமியை பற்றி தான். அழகர் கோயிலுக்கு அப்புறம், அதாவது அழகர் கோயில் பதினெட்டாம் படி கருப்பர் இருக்கார்ல, அவருக்கு அப்புறமா நிறையா பேர் கும்பிடுற ஒரு சாமி எதுன்னு பார்த்தீங்கன்னா, கருப்பனில் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அது நம்ம தல்லாகுளம் கருப்பசாமி தாங்க. எயிட்டீன் சிக்ஸ்டி டூவில் பெரிய அண்ணன் பூசாரின்னு ஒருத்தவர் இருக்கார். அவரோட மகன் சோலைமலை வந்துட்டு இந்த ஒரு கோயிலை வந்துட்டு கட்டுறாரு. இங்கே தான் வந்துட்டு பறையாவும் அருவாளாவும் செருப்பு வடிவில் வந்துட்டு நம்ம கருப்பனை வந்துட்டு ஒர்ஷிப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம சித்திரை திருவிழா அழகர் வர்றாருல, அந்த பூப்பல்லாக்கு இருக்குல்ல, அந்த பூப்பல்லாக்கோட அலங்காரம் எல்லாமே இந்த ஒரு தல்லாகுளம் கருப்பசாமி கோயிலில் தாங்க நடக்கும். நம்ம அந்த ஒரு பூப்பல்லாக்கு ஆட்டுவாங்க தாங்க. அந்த ஆட்டுறதுக்கான ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இந்த டைம் நான் போயிட்டு அடுத்த டைம் நான் வரேன் அப்படின்றத வந்துட்டு அழகர் கருப்பன்ட்ட வந்துட்டு சொல்கிறாரு. அதுக்காக தான் இந்த பல்லாக்கை வந்துட்டு ஆட்டுறாங்க அப்படின்றது நிறைய பேர்னாலையுமே சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்குது. இந்த கருப்பனை வந்துட்டு நீதி அரசன் அப்படின்னு சொல்கிறாங்க நிறையா பேர். சொத்து பிரச்சனை, தீராத வழக்கு இருக்கும்ல, அப்புறம் குடும்ப சண்டை, இந்த மாதிரி நிறையா பிரச்சனையை வந்து இந்த கருப்பை வந்துட்டு தீர்த்து வைப்பார். பக்தர்களுக்கு வந்துட்டு நீதி வந்துட்டு தருவார் இந்த ஒரு கருப்பசாமி அப்படின்றது எல்லாருனாலையுமே நம்பப்படுற சொல்லக்கூடிய ஒரு விஷயமாவே இருக்குது. ஏமாத்துறது, பொய் சொல்கிறது, தீய எண்ணத்தோட கோயிலுக்குள்ளே வர்றது, இந்த மாதிரி ஏதாச்சும் விஷயத்தோட அவங்க பண்ணிட்டு உள்ளே வராங்கன்னு வைங்களேன், இல்லை அங்கே வந்துட்டு ஏதாச்சும் பொய் சொல்கிற மாதிரி ஏதாச்சும் பண்ணாங்கன்னா கருப்பை வந்துட்டு அவங்களுக்கு உரிய தண்டனையை வந்துட்டு அங்கேயே அப்பயே கொடுத்துருவாரு அப்படின்றது எல்லாருனாலையுமே நம்பக்கூடிய ஒரு விஷயமாவே இருக்குது. மூன்றரை அடி ஹைட்டுங்க, அஜம்பக உடல் இருக்க ஒரு மனுஷர், அப்புறம் முறுக்கு மீசை இருக்குது, கையில் அருவா, காலில் சலங்கை கட்டி, கண்ணில் கோவத்தோட நிற்கிற இந்த ஒரு சிலையை பார்த்தோன்னே நமக்கு வந்துட்டு நம்மளோட முன்னோர், நமக்கு முன்னாடி இருந்தவங்க யாரோ வந்துட்டு ரொம்ப கோவத்தோட நிற்கிறாங்க அப்படின்னு தாங்க பார்த்தவொடனே நினப்பு வரும். அந்த மாதிரியான ஒரு லுக்கில் இருக்கவர் தாங்க நம்ம தல்லாகுளம் கருப்பசாமி. இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா முத்தாலம்மனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மீனாட்சி பிறந்த வீட்டு சீதனமாக வந்துட்டு நிலம் அப்புறம் கிராமம் பிராட்டிப்பட்டு என்ற பேரில் தாங்க இது வந்துட்டு பட்டப்படுத்தியிருக்கு. அது வந்துட்டு காலப்போக்கில் வந்துட்டு பேர் நழுவி வந்துட்டு விராட்டிப்பத்து அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்றது எல்லாருனாலையுமே சொல்லப்படுது. இங்கே இருக்க மந்தை களத்தில் இருக்க முத்தாலம்மன் இருக்காங்களே, இந்த கோவில் தான் ஊர் மக்களோட வழிபடும் நாட்டார் கோவிலாக வந்துட்டு இருக்கு. சிலருக்கு குலதெய்வமாக இந்த ஒரு முத்தாலம்மன் இருக்காங்க. அதனால மீனாட்சி அம்மனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அம்மனுக்கு கொடுத்த சீதனமாக இந்த ஒரு அம்மன் இந்த இடத்துல இருந்ததால் இவங்க ரொம்பவே ஃபேமஸாக வந்துட்டு இருக்காங்க முத்தாலம்மன். அடுத்து யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா மதுரை வீரன் தாங்க. மதுரை வீரன் இவர் வந்துட்டு மீனாட்சி அம்மன் கோயிலில் ஈஸ்ட் கோபுரம் இருக்குல்ல, அதுக்கு கீழே வந்துட்டு இருப்பார். இந்த மதுரை வீரன் வந்துட்டு ஒரு புரட்சி வீரனாக வந்துட்டு எல்லாருனாலையுமே பார்க்க பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு அந்த ஒரு காலகட்டத்தில். இவரை வந்துட்டு மதுரையில் பலருமே வந்துட்டு வணங்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ நம்ம யாரை பார்த்து, அதாவது லாஸ்ட்டாக யாரை பற்றி பேசி முடிக்க போகிறோன்னா மகாமுனியை பற்றி தாங்க. இவர் வந்துட்டு நார்த் டவர் இருக்குல்ல, மீனாட்சி அம்மன் கோயிலில் வடக்கு கோபுரம், அந்த கோபுரத்துக்கு கீழே வந்துட்டு இருக்காருங்க. மதுரையை சுற்றி இருக்க எல்லா முனீஸ்வரர் கோயிலுக்குமே வந்துட்டு ஒரு ஹெட் இருக்கும்ல, அந்த ஒரு ஹெட்டாக வந்துட்டு இந்த ஒரு மகாமுனியை தான் எல்லாருமே வந்துட்டு பார்க்குறாங்க.
ஹிந்துஸ் மட்டும் இல்லைங்க, முஸ்லீம், கிறிஸ்டின்ஸ் இவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த ஒரு மகாமுனியை வந்துட்டு வழிபடுறாங்க. குழந்தைங்களாம் வந்துட்டு முப்பத்தோரு நாள் பிறந்த முப்பத்தோரு ஆயிரத்தி முப்பத்தோரு நாள் ஆயிடுச்சுன்னா வந்துட்டு அவங்க கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லுவாங்களே, அப்போ எல்லாருமே வந்துட்டு அவங்க குழந்தைங்கள வந்துட்டு இந்த ஒரு மகாமுனி கோயிலுக்கு தான் கூட்டிகிட்டு வந்துட்டு கீழே தரையில் வந்துட்டு படுக்க போட்டு அவங்க வந்துட்டு இந்த குழந்தைய வந்துட்டு நீ தான்ப்பா பத்திரமா பார்த்துக்கணும், எந்த ஒரு நோய் நொடியுமே அண்டாமல் ரொம்ப நல்லபடியாக நீ தான் இந்த குழந்தைய பார்த்துக்கணும் அப்படின்றது எல்லாருமே வந்துட்டு இந்த கோவிலில் வந்துட்டு வழிபட்டுட்டு போவாங்க. அவ்வளோதாங்க. நம்ம மதுரையை சுற்றி இருக்க சில, அதாவது இப்பயும் சொல்கிறேன், சில அந்த ஒரு காவல் தெய்வங்களை பற்றி தான் நான் வந்துட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது ஷேர் பண்ணுறதுனா இன்னுமே ரொம்ப பெருசாக போய்கிட்டே இருக்குங்க. ஸோ இதோட இந்த ஒரு வீடியோவை நான் வந்துட்டு எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த டீட்டெயில்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேருக்கு வந்துட்டு தெரியாமல் இருக்குங்க. தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை வந்துட்டு ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு லைக்கை தட்டிட்டு என்னோட prithink talks YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அப்புறம் இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் நான் அடுத்தடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. Okay friends, thank you for வாட்சிங் this video. Bye. I will meet you next video.